ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த video உங்களுக்காகவே ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு ஒரு வந்து கிணத்தடிக்கு இதிலிருந்து ஒரு சுவிட்சில் லைன் போகுது. ஸோ அதை வந்து சொன்னவங்க எல்லாத்தையும் திருப்தியாக போட்டு தர சொல்லி, அப்போ அதனால் நாங்கள் அதை கரெக்டாக வந்து நாங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. இந்த டூ கேன் சுவிட்சில் ஒன்று உள்ளே போயிட்டு உடைஞ்சு கிடக்குது. அப்போ பாருங்கள் என்ன மாதிரி கண்டிஷனில் இருக்குன்ட்டு வாங்க பார்க்கலாம். அது ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாக லைன் அடித்து தர சொன்னவங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் video லென்த்தாக போகிறனால நாங்கள் குறைச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் விரிவாக இதோட சிறப்பாக நான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஒரு இந்த சுவிட்சை ஃபுல்லாகவே கரெக்டாக ரிமூவ் பண்ணியாச்சு. பாருங்க, இது ஒர்க் ஆகாது. காரணம் என்னன்னு கேட்டால் உள்ளே வந்து அந்த சின்ன சின்ன எறும்புகள் மற்றது மணல் அப்படியெல்லாம் போயிட்டு சுவிட்ச் ஃபுல்லாகவே பிரேக் ஆஃப் ஆகிட்டுது. அப்போ அதனால் அது ஒர்க் ஆகாதுன்னு சொல்லிவிட்டு அவர்கிட்ட சொல்லி பின்ன ஒரு புதிய ஒரு சுவிட்சு 2 கேன் சுவிட்சை ஒன்று எடுத்து சொன்னோன்னா சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you so much. Bye bye.